Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம், மீன் கட்லெட். எப்போவும் நம்ம மீன் குழம்பு, மீன் வறுவல்னு செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்லெட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே குழந்தைங்க அடம்பிடிப்பாங்க. இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வெளியில் நல்ல மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கட்லெட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மீனை வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக தண்ணியில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். மீன் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மீன் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கிற முள்ளெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த கட்லெட் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லா மீன்லையும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு ஷேப் எடுக்க முடியாது. இதில் பைண்டிங்காக வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்காம ப்ரெட்டு சேர்க்க போகிறேன். ப்ரெட்டை இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ப்ரெட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்லைஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். ப்ரெட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வடமாவு பக்குவத்துக்கு வரும். அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்லெட்டுக்கு இந்த மாதிரி ஷேப் தான் பண்ணணும் இல்லை, உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் இல்லை ஓவல் ஷேப்பில் எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு கட்லெட் பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இது நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரங்களை கொஞ்சமாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இதே போல் எல்லா கட்லெட்டையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா கோட்டிங்க்காக ஒரு சின்ன பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி முட்டை சேர்த்து கோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கூட தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையை நல்லா அடித்து கலந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்லெட் எடுத்து இந்த முட்டை கலவையில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்கோங்க.
ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம கோட் பண்ணி எடுக்கும்போது தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் நம்ம வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம். 2-3 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடாயில் போட்டு வறுத்து எடுத்தோன்னா இந்த மாதிரி மொறுமொறுன்னு நமக்கு ப்ரெட் க்ரம்ஸ் கிடச்சிரும். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் நம்ம கோட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு பொரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஷேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் இந்தளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோவாக பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு மேலே இருக்கிற லேயர் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக கலர் வர்றது அளவுக்கு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம திருப்பி போடும்போது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ அதை வெளியில் எடுத்துடலாம். இதே போல் எல்லா கட்லெட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஃபிஷ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இன்றைக்கி கெச்சப் கூட வச்சு சர்வ் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வந்திருக்கு. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.